ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Raji's Viewல என்ன பார்க்க போகிறோன்னா katharikkai பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க.
ம். ம்.
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
கருவேப்பிலை சைடில் போடு. ம். ம்.
அப்புறம் தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன்.
ம்.
வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். உப்பு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் சீக்கிரமாக வெந்துடும்.
ம். ம்.
தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு மசால் போட்டுக்கோங்க.
ம்.
மஞ்சள் தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் மூணையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
ம்.
இந்த அளவுக்கு நல்லா கிண்டி மசால் வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க.
ம்.
மூடி போட்டு மூடி வச்சுன்னா கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். இதோட புளி கரைசல் ஊற்றிக்கலாம். ஏன்னா மசால் போட்டதுனால அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக புளி கரைசல் ஊற்றிக்கோங்க.
ம்.
இந்த மாதிரி
ம்.
பருப்பு ஒன்று வேக வச்சதை அதோட இந்த இது கடலைப்பருப்பு வேக வச்சுருக்கு, அதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க.
ம்.
பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா katharikkai பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அப்புறம் கொத்தமல்லி தழை தூவி விட்டு இறக்கிடுங்க. Thank you friends, please support my channel.